மாட்டை குடியா உள்ள
மானா அப்படியெல்லாம் மாடு கேட்கக்கூடாது. மான கேளு, மான கேளு, சொத்து நல்லது, சொத்து நல்லது கேளு. மான கேட்டாலும் சரி கேளு, மான சொத்து நல்லது போ.
நீ சொல்லு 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 சொல்லு. சந்தோஷமா தர சாமியானுவா இல்ல தலைவர் புடி தலை, இது புடி தலைவர, இது புடி தலைவர, இது புடி தலைவர. வாரா வழி கடை பண்ணாத, வழி கடை பண்ணி மாடு கொடுத்தேன். நான் மாடு இருக்குது, மாடு கட்டுறான், நான் மாடு கட்டுறேன். எவ்வளோ? சரி போய் புஷ்மா போய் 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 எத்தனை
ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா மே மாதம் 21வது நாள், மூணாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. இந்த மட்றப்பள்ளி சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை நடக்கும். அதிகமான நாட்டு மாடுகள் வரக்கூடிய சந்தை தான் நம்ம மட்றப்பள்ளி சந்தை. இந்த சந்தை ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம் மட்றப்பள்ளி சந்தையை பற்றி. நம்ம இப்போ ஒரு மாதத்துக்கு கேப் விட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்திருக்கோம். என்னென்னா இப்போ கொஞ்சம் மழை சீசன்ன்றதுனால சந்தை கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இருந்தாலுமே ஓரளவுக்கு மாடுகள் வந்திருக்கு. மாடுங்களோட விலையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போது
கவுண்டரா, உங்களுக்கெல்லாம் நான் அந்த மாதிரி வித்தியாசமெல்லாம் சொல்ல மாட்டேன் கவுண்டரா. எவ்வளோ அண்ணா நான் மனமா மாடு அண்ணா இவரு ஆள் அண்ணா இவர் வேண்டிப்பட்டாள்னா அண்ணா இவர் எனக்கு வேண்டிப்பட்டாள் என்னைக்கு எல்லாம் செந்தில அவர் பார்க்குறாள்.
பார்த்து விட்னா.
தலைவரை உன்னை பார்த்தவ நான் சொல்ற மாதிரி இருக்குது. ஏதோ மென்ன பண்ண கொடுத்துட்டு போவான். இங்கே சமாரி சமாளிச்சுக்கலாம். உனக்கு என்ன பிடிச்சின்னு போய் 10 மென்ன பண்ண நீ போய் பார்த்த பண்ணாலும் கொடுத்தா பரவாயில்லன்னு சொல்லலாம். முடியலன்னா நீ என்ன கேட்டு கேட்டு பிரயோஜனம் இல்லை, அப்படியே போக வேண்டியதான். நீ ஒன்றும் மன போ. நீ ஒரு நாளைக்கு மாடு எடுத்து டூலர் எடுத்து சுத்தினா எத்தனாயிரம் செலவா தெரியுமா ஒரு மாடு தேறதுக்கு? ஒரு ஜெத மாடு தேர டூலர் எடுத்துன்னு சுத்தா 1000 கம்மி ஜோல் போடணும்னா திரும்ப வர மாட்டேன். 1000 ரூபாய் எடுத்துன்னு போனா தான் டூலர் எடுத்து மாடு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு 1000 செலவாகுது. இன்னும் பல்லு வைக்கல கவுண்டர, இன்னும் அது கூட பல்லு வைக்கல. ஓ போயிடா நான் என்ன பண்ண போனா ஓட்டி பாரு. நான் என் மாடு கால் அடிக்குதா இல்லை இப்போ என்ன சிடி அடிக்குதா எந்த குறை இருந்தாலும் சொல்றேன். நான் தான் உனக்கு தெளிவாக சொல்றேன். மூக்கு மூக்கு நெறியில் இருக்குதா குடி எட்டி டக்குன்னு பாரு. பல்லு 8 பல்லுங்க எண்ணிக்க தலைவரா 8 பல்லுங்கதா. சுழி பருகி இருக்குதா, நல்லது கெட்டது தொடப்பாட்டு சொல்லிக்குதா இல்லை பாத காலம் இருத்த காலம் எந்த காலம் இருந்தாலும் நான் சொல்றேன் பதில. என்ன இல்லை அதெல்லாம் ஐப் சைப்பெல்லாம் ஒண்ணு இல்லை. நான் தான் உங்களுக்கு தெரிஞ்ச கடை கவுத்த கொடுக்க மாட்டேன் கவுண்டரா. அது ஏன் உன்னை கூட விஞ்ஞானி நான் செக் பண்றவங்க அத்தா விட்டு செக் பண்ணி மாடு புருஷன் தான். நான் துட்டு துட்டு கொடுக்காதா? ஏய் அது எப்படியா வந்தாலும் பார்த்தத எல்லாம் ஆகாது.
இப்படியே ஒரு நாள் கொடுத்து வச்சுக்கோ, நாளைக்கு உதவுமே.
ஏ, கம்மியா கேக்குறாங்க, பல்லே தெரியல. சின்ன சின்ன குண பாய்க்கு பாய் போடுறது, பல்லு போடுறதில்ல.
சொல்லு. பாய்க்கெல்லாம்
அவனு மானம் நாளைக்கு வந்து விற்கிறது.
அது விற்குது. மாடு பழகி நிற்கிறாளே, அடிச்சு போட்டாங்க. அண்ணா, அதெல்லாம் எது இல்லைண்ணா. நீ திருப்பி திரும்ப என்னத்துக்கு போறாங்க? நான் மாடு கிட்ட விலையை கேளு, மாட்டுல தப்பு பார்க்காத.
வேலை என்ன சரி.
அதெல்லாம் பேசக்கூடாது. மான கவுண்டர் கையை கூட பிடிச்சி மாடு வந்து மேலே விசிறி விசிறி மானா போ.
ஏத்திட்டு பாத்து ஏத்து.
உனக்கு தப்பு பண்ண மாட்டேன். மானா தலைவர் உனக்கு ஆள் வேணும் சொல்றேன்.
சரி, மேலே கம்மி அதுக்கு மிச்சம் போகாது.
நான் என்ன சொல்றேன்? மான கவுண்டர், நான் சொல்றது கேளு. மான கவுண்டர் நான் கெட்டி ஓட்டினா சொல்லிட்டான்.
எவ போதி சொல்லுப்பா. ஏ சொல்லிட்டு கிட்ட மேல மேல மேல
சரி சரி சரி, ஒரு வார்த்தை மாத்தி சரி சரி, ஒரு வார்த்தை மாத்தி சொல்லு. ஒரே வார்த்தை மாத்தி சொல்லு. ஏன் நீ ஒரு வார்த்தை மாத்தி சொல்லியா? உன்னால முடியும். தகுதி ஒரு வார்த்தை மாத்தி சொல்லு. ஒரு தகுதி ஒரே வார்த்தை மாத்தி சொல்லு. ஒரு வார்த்தை மாத்தி சொல்லியா? நீ உன்னால முடியும். நீ ஒரு வார்த்தை மாத்தி சொல்லு. அதெல்லாம் ஆகாதுண்ணா. மானாண்ணா
குடு.
இல்ல மானாண்ணா மான புண்ணா மான புண்ணா இது கவுத்து விடு, கவுத்து விடு.
கொடுப்பா.
மான விடு, கவுத்து விடு, கவுத்து விடு.
சரி குடு.
சொல்லு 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 சொல்லு. சந்தோஷமா தர சாமியானுவா இல்ல தலையில புடி தலை.
சரி வாங்க பாளையா, பல்லு போடாது வாங்க.
இது புடி தலையிற, இது புடி தலையிற, இது புடி தலையிற.
அட வாங்க பாய்.
வானா வழி கடை மனாத, வழி கடை மணி மாடு கொடுத்தேன் நான். மாடு இருக்குது, மாடு கட்டுறான். நான் மாடு கட்டுறேன் பாரு. எவ்வளோ?
அதே மேல
சரி போய் புஷ்மா போலே போய் போய் எத்தனை ஒன்று என்ன பண்ண அந்த ஆளு தலைவரா உனக்கு கோசம் தான் அந்த மாடை தரான். வேற ஆள் மாடு கவுரு விட்டு கொடுத்துக்க மாட்டான். அப்படியே வந்தா என்ன பண்ண மாடு கொடுத்துட்டு போறான். புஷ்மா பொழி போ. இப்ப அது இந்த பக்கம் மாத்தி போனா ஏறுக்க. அண்ணா இதுலயே கட்டு, இதுலயே கட்டு, அவுத்துல வா. அதுல என்ன தப்பு இல்லை வாயா. ஏய் தப்பெல்லாம் வராது போ. சம்பாதிக்கணும் வந்து மாடு ரோட்டில் போய் ஓட்ட புத்தன் காசு மாடு கொடுப்பான்.
சரி கட்டியா மணி
இதுல கட்டிய வாயா மணி நான் அப்படியே அவுத்து
ரெண்டு பேர்
ரெண்டுமே பல்லு எட்டு பல்லுங்குது. எப்படி கூட இங்கே கட்டி அது கட்டிய போய், அது கட்டிய போயா. உன் கையினாலே கட்டிய போயா. வெளில கட்டி போட.
பா.
ஏய்
வாயமணி அது 27 ஆச்சு, 23 ஆச்சு.
இந்த விலைக்கு யாரே தர மாடு உனக்கு மேல விசிறி மாடு குத்தணும். எங்க அண்ணன் வந்து பின்னாடி தான் உனக்கு மாடு மனசு விட்டு. சரி என்ன பண்றது? அவரு பார்த்தாலும் மாடு கேட்கறதுக்கு மனசு இல்ல. போ ஒதிக்காது போனான். அதை நான் வாங்கி போட்டேங்க. இது என் தங்கச்சிக்கிட்ட இருந்து அவங்க கையில இருந்து வளர்த்த மாடு இது.
ரெண்டு பல்லு போடாக்குதா கேட்கக்கூடாது.
ரெண்டு நல்லா
அந்த கீழே எல்லாம் தப்பு போடுறவன் தினைக்கும் வராரு.
அண்ணா இந்த மாடுல குறை எதுனா இருந்துச்சுன்னா உங்களுக்கு மாடு கொடுக்க மாட்டேன். அவரு எனக்கு தெரியும். இங்க எங்க இருந்தாலும் என்னை வந்து தேடி என் வீடு வாசல்ல அவருக்கு தெரியும்.
தினைக்கும் வராரு.
ஆ பல்லு போட்டுச்சா?
வாரில் 10 மாடு
பல்லு இன்னும் வைக்கணும், இன்னும் வைக்கல.
இன்னும் பல்லு போடுறது.
மாடு கொடுக்காத அன்னைக்கா முட்டி காட்டி யாருக்கும் என்னைக்கும் மாடு கொடுக்காதண்ணா. சும்மா என்னத்துக்கு நான் போய் பார்க்கட்டும் அவரு. இந்த காலத்துல ஏறு ஓட்டி வாங்கணும், மாடு வாங்கட்டும். ஏறு ஓட்டி, ஏறு ஓட்டி உனக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. சும்மா இருக்கிற மாடு கொடுப்பாங்க. நாளைக்கு கூட்டி பார்த்துன்னு சொல்லலாம். சும்மா போய்.
ஆனால் 62 ரூபாய்க்கு முன்னே எவ்வளோ பார்த்தாங்க. 50,000 கேட்டாங்க, 12,000 கை இறங்கி.
சும்மா 10 மாடு வந்து சொல்லுடா, நீ வாயை திறக்கிறதுக்கு சும்மா வந்து
தலை சொன்ன தண்டை சேர்த்து
சரியா?
அதெல்லாம் வந்துடும் இப்போ கரெக்டாக.
எட்டே பாக்குறேன் எங்கிட்ட பாண்டியனா தப்பு யாரு கேட்டு பாக்குற?
என்ன அன்னைக்கு இப்படி மொட்டை அடிக்கிறோம்?
இல்ல தப்பு யாரு கேட்டு பாக்குற?
32. கட்டுறேன்.
பெரியவன வண்டி எங்கடா இருக்குது? நம்பர் வண்டி வந்து யார் வந்துக்கிறா? என்ன வருவோம்.
3000.
அந்த ரோடு எங்கப்பா மாடுபிடி பக்கம். உன் தரத்துக்கெல்லாம் அப்படி கேட்கக்கூடாது.
என்ன பண்றான் ஏ தம்பி?
ஆமா, உனக்கு நான் மாடு தருவான். இது மாடு நீ வேண்டி போய் மாடியா மாடு இல்லை ஏறு போலியோ இல்லை தப்பு தண்டை எந்த ஒரு குறை இருந்தாலும் இது என் கையில் கொடுத்துட்டு போய் அதோ நான் பிடிச்சிக்கிறேன்.
வெளியே சொல்றாங்க, அவங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க? அது எவ்வளோ என்ன இல்லை, கம்மி ஜாஸ்தியாக பண்ண முடியல.
நான் போடு போடு.
நீ சொன்னா சரி. ஒண்ணும் சொல்ல. என்னப்பா? எப்படியா பண்ணி நீ? எப்பா வார்த்தை எத்தனை பாரு?
எவ்வளோ மாடு சின்னத்தனம் ரொம்ப
சின்னதாம்பா, நல்லா இல்ல, சைஸ், சின்ன சைஸ்.
வளர்ச்சி கம்மியா வரும்ண்ணா.
என்ன வளர்ச்சி கம்மியா வரும்? இது போய் வளர்ச்சி கம்மியா வரும்.
இதெல்லாம் பல்லு வீந்துரும்.
எதுக்கு பல்லு விழுந்துரும்? பல்லு விழுந்துற போகுது.
யாரு?
இன்னும் 6 மாசம் இருக்குதா? இது போய். நீ சொன்னா சரி.
எவ்வளோ?
இல்ல இல்ல, வார்த்தைலாம் இல்ல சொல்றதுக்கு.
எவ்வளோப்பா?
நான் சொல்லல, மாடு கீட்டும் கீட்டும் கேட்கறான், கொடுக்க மாட்டேன்றான்.
எவ்வளோ?
மாற மணிக்கு சொல்லிட்டேன். எட்டும்பா சொல்லிட்டேன்.
5,000 கேட்டு கண்ணிட்டு 6,000 போக கூடாது.
ஆ கொடுப்பா, நீயே பாரு, நோட்டு வரணும், நீ வெளியே ஓட்டி பாரு, கண்ணுட்டி சின்ன சின்னது.
வளப்பு வெட்டிக்காரு.
எப்பா எங்கிட்ட இல்லை, நீ போய் வேற தாள் கூட வாங்கு. நீ வேணான்னு சொல்றேன் நான். எப்பான்னு பாதி போறதில்ல. நான் கோயில் சாமி, நான் வாங்கல, வாங்கல. மாட்டை பார்த்து கேளு, என்னை பார்க்க மாட்டான். மாட்டை பார்த்து கேளு, மாட்டை பாரு. இன்னும் அப்படி விடு, ஓட்டி போ. ஓடிட்டு அப்படி ஓட்டி போய் வெளியே ஓடி.
6 தாண்டா கொடுத்துருக்க அப்படி 6 வருஷம் தர. ஆமா, மேல தான் கீழே கொடுக்காத.
பல்லு வலிக்குது, கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி எப்படி கண்ணுக்குட்டி சுத்த மாட்டேது. கால் கை எப்படி பாரு. கண்டு கண்ணு ஆகிறதுனா இருக்கிறது தான் இருக்குது. அஞ்சா பாஞ்சா கொடுக்குறேன், கொடுக்க மாட்டேன்றான், கொடுக்க மாட்டேன்றான். ஏ கொடுப்போம். சின்ன மாடு தான் போடா மச்சான், அது மலைக்கான மாடு. கோயிராஜ் கூட தான் கேட்குறான். ஆ இங்க இல்லைம்மா, சும்மா கொடுத்துருவேன். அதை கேட்கறேன், அதை சொல்றேன். அது மாடு இது மாடு ஒண்ணா போகலாம் ஒளி. அது கேட்டு கம்முனு சும்மா. ஆ வந்துக்கிறா, பொறுப்பா கேட்டு பிடிச்சிக்க மாமா. நீ கேட்டானே சரி, நீ கேளு. ஏய் சரியான ஆள்ற நீ, பரவாயில்ல. ஆளை தெருவில் பிடிச்சி வந்துக்கிறேன் நான். சொல்றாமால மிரட்டுறீங்க ஆளை.
எத்தினுவாங்க உன்னை மெத்தின்னு ஓடி போடுவாங்க.
நீ கேட்டா சரி மாமா, இங்கேயும் நடந்ததா என்ன?
அதெல்லாம் நடந்தது, நான் பார்க்கல. இப்ப என்ன பண்ணிடுவாங்க?
நீ சொன்னா சரி, நீ சொன்னா சரி.
நீ என்ன பண்ணிடுவாங்க? சின்ன வார்த்தை
எப்பா நீ வியாபாரம் வியாபாரம் கெடுப்போம். கம்முனு பக்கம் மாடு கேட்கறான்.
ஆடா வியாபாரம்
வியாபாரம் கெடுப்போம் மாமா. மாமா என்ன கெடுக்க போறான்.
ஒரு வார்த்தை முடியாது, ஒரு வார்த்தை.
நான் வார் திருப்பி திருப்பி நீ கேட்க கூடாது, யார் கேட்டாலும் நீ சொன்னா சரி மாமா.
ஆனா நானே எதுவுமே ஒரு 2000 செலவு பண்ண,
கீட்டு நடந்த கொடுக்க இல்ல மாமா, மாடுக்குதே மாடு சத்தியமா வாங்கல குத்தம் இல்ல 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 மாமா, எப்ப நான் வாங்கல இல்ல இல்ல வாங்கல
நானே எதுவுமே ஜெயிக்கணும். சொல்லி ஒரு ஜேத கட்டி இன்னும் வரல. நான் கூட்டினா பார்த்துக்கிறேன், மாடு பார்க்குறாங்க.
வாங்கல மாடே வியாபாரம் கெடுப்போம். எப்பா நீ கேட்டா சரி.
கேளு உங்க கணக்கு.
அவர் உங்க ஊருக்காரன் தான் கேட்கறாரு. யார் உங்க ஊருக்கு? சங்கம் சங்கம் தான்.
எந்த குறை இருந்தாலும் நீ கேளு. பொம்நாட்டு பிடிக்கலாம் கூட ஏர் ஓட்டலாம் கூட கேளு. கவுண்டர் ஓட்டி பாரு வெளியே.
இல்லை ஒரு வாரம் தாட்டிக்கின்னா எப்படி கேளு, கேளு, நியாயமா கேட்டு பிடிச்சிக்க.
என்ன இது சின்ன கண்ணியா
கேட்டு சின்ன ஏன் உங்களை பக்கம் போடா நீ. நீ மாடா நீ கெடுக்கிறதுக்கு வந்துக்கிற பக்கம் போடா நீ. நீ என்ன மாட்டை வாங்காத போடா நீ.
உன்னை கெடுத்துட்டு நாங்க உன்னை கெடுத்துட்டு நாங்க எங்கேயோ போய் வாங்குறது.
எப்பா மானா போய நீ பக்கம் போய நீ மாடை இல்ல மானா நான் பண்ணல சாமி மானா.
நீ சத்தியமே பண்ணக்கூடாது. நீ பெரிய ஆளு, நீ பெரிய வியாபாரி, சத்தியம் பண்ணக்கூடாது.
இதுக்கெல்லாம் ஆயோ கிட்ட அப்போ கிட்டு கிட்டு கேட்க நான் கொடுக்கல. நீ சரி நான் எல்லாம் வெள்ளம் மிஸ் சொல்றது இது போகுது.
மாமா விடுமாமா.
இல்ல மாமா ஆகாது, இல்ல ஆகாது மாமா. இருக்கிறது தான் கேது.
ஏய் விட்டு ஒரு வேலையா சொல்லியா?
எப்பா இருக்கிறது தான் கேது.
சின்ன சார்
அது மழை ஜோடிக்குது, அதை புடிச்சுமா, அதை புடிச்சு போய் அது இல்ல
வாயா சொல்றேன், இப்படி வாயா, ஓடி பார்க்கல. என்ன பண்ற வாயா? அட ஓட்டி வேண்டாம் பாரு. இப்படி வாயா, ஓடி பாரு.
மாட்டை உடைய உள்ள புடியா மானா உடையா
ஓடி பார்க்கலாம், வாயா.
ஏ மணிகண்டனா
விலைக்குரிய மாட்டை மானா
ஓட்டி வேணா பாரு.
வாய வாய.
நல்லா ஒண்ணுவா நல்லா கெட்டப்ப அப்படியா.
அதெல்லாம் நியாயமா கேட்டு புடிச்சுக்க. ஏ ஏறி கருத்தா கேளு, ஏ ஏறி கழுத்து இல்லாக்கா அதுக்கு மன கேளு. இல்ல கேளு மாட்டேன். அட திருப்பி திருப்பி பாரு, வாங்கல. 4000 போய் சொல்லுவேன், வாங்கல. தட்டு தட்டு கேட்டு நான் கொடுக்கல. இல்ல மானா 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 நீ மானா மான வியாபாரத்துக்கு கிடக்க. இல்ல வியாபாரத்துக்கு கிடக்க வாங்கல. ஏய் இந்த மாதிரி வாங்கி கொடுத்து வாங்கி கேட்கிறேன். இல்ல அதுக்காக வாங்கல. அது ரைட்டு வாங்கலாம். எப்ப மாத்தி பேசிக்கிறேன்னா ஒரு ரூபாய் மாத்தி ஏன்னா ஏய் இங்க சொல்றது கேளு, சொல்றது கேளு. நானு ஏ இரு இரு மாடு வாட்டிக்கு நானே கேட்டு போனா கூட நீ ஒரு எதிரி கிடக்கூடாது. என்ன அதுக்கெல்லாம் ஆக சொல்லு. இல்ல தட்டு தட்டு கேட்டு கொடுக்கல. இல்ல மானா கொடுக்க மாட்டேன். இல்ல மானா கேட்டது இல்ல மானா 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 மாமா எனக்கு எடுக்க மானா மாமா. இல்ல மாமா துட்டு போய் ஏ மானா நான் ரொம்ப வயசான ஆள். இல்ல மானா இல்ல மானா மானா சொல்லிட்டு கொடு. ஒரு ரூபாய் கொடுக்க சொல்லு மானா சொல்லு. இல்ல மானா கையெல்லாம் இருக்கு மானா. நீ யோ இது குணத்த மாடு, யோ குணத்த மாடு, நல்லா குணமால மாடு. என்ன மானா சொல்லு. இல்ல மானா இல்ல மானா சொல்ற தயவு செஞ்சு மானா மாமா சொல்லு மாமா சொல்லு மாமா. அதுக்கெல்லாம் ஆகாது கொடுக்க மாட்டாங்க. தட்டு தட்டி அண்ணானு கேட்டாதான் அட்வான்ஸ் வாங்கி குடின்னு சொல்றேன். தரேன் வர தர சொல்லு. இல்ல மானா சொல். இல்ல அதுக்காக ஆனா அது இல்ல மானா வாங்கல. இல்ல வாங்கல மாமா. துட்டு நிறைய போயிடு. ஏய் நிறைய போயிடு. நான் சமா துட்டெல்லாம் போயிடும். நான் சரிமா துட்டெல்லாம் போயிடு மட்டும் மாமா. நான் சமா துட்டெல்லாம் போயிடியா மாமா. தட்டு தட்டு தாட்டி தானே கொடுப்பேன் மாமா. தட்டு தட்டு தாட்டி
மாடு வாங்கி போனா மாடு ஏறு போட்டாங்க திட்டுங்கிறான்.
சொல்லு.
போட குடியா.
ஏ சொல்லு. ஏய் வளர்ந்து கேட்கறான், உதவாதம் கேட்கறான். விட்றாம போய் ராய் கொடுத்துருவான். இல்ல வாங்கலாம். என்ன இல்ல மானா துட்டு போயிடா. இல்ல துட்டு போயிடா. இல்ல மானாயா மானா உடியா நீ மாடி வித்துற எப்படி துட்டு புடியா.
ரொம்ப கஷ்டக்காத.
இல்ல மானா மாமா மானா நீ என்ன ஏன் எனக்கு உடம்பு சரியில்லை மானா வராத வரதானே கொடுத்துருவேன் நானு.
நீ சொன்னாதானே.
அந்த 500 ரூபாய் நான் சேர்த்து கொடுத்தேன்.
500ல வேற சொல்ற குடியா.
துட்டு போயிடா. அடா எப்பா சாமி மாட்டை மாமா வாங்கலையா? தாலி மாதிரி இல்ல மாமா ஒப்புக்கணும் ஒரு வாரம் சொல்லி.
அரப்பாக்கெல்லாம் ஆகாது. அரப்பால ஒரு ரூபாய் வராது. தலாதான் தலா தான் போ. அவன் நல்ல பையன் போ.
மாமா பண்ணி போய் துட்டு போய் துட்டு போய் 3000 போது போ போ அவ்வளவுதான். போ அவ்வளவு இல்ல மானா இல்ல மானா மானா. ஆஹா.
இந்த மாடு தான் ரேட் பேசினாங்க. இப்போ இந்த வியாபாரம் தான் நம்ம பார்த்தோம். ரொம்ப சூப்பராக பேசினாங்க.
செம்ம ஜோடி. புதூர் நாட்டிலேருந்து தான் வந்து இந்த ஜோடி வாங்கிட்டு போகிறாங்க. இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் புதூர் நாடு, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஊர்லேருந்து தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏருக்காக வாங்கியிருக்காங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா 50 இருக்காங்க. இன்றைக்கி எல்லாமே ஆவரேஜாக இந்த மாதிரி ஜோடிங்க எல்லாம் அந்த ரேட்டு தான் போயிட்டுருக்கு. 50,000த்துலேருந்து 55,000 வரைக்கும் போயிட்டுருக்கு. இது என்னென்னா வார வாரம் இதோட ரேட்டுங்க வந்து மாறும். இது சூப்பராக இருக்குது இந்த ஜோடி. இன்றைக்கி வியாபாரமும் நல்லா பேசினாங்க. நீங்கள் இப்போ அந்த வியாபாரம் தான் பார்த்தீங்க.
இரு மான, கொஞ்ச நேரம் கம்முனு இரு. இரு, கவனம் இரு மான. நான் வித்துற உனக்கு பயன். நீ பண்ண போல ரைட்டா கண்ணு ரைட்டா மான நல்லா இருக்கு, மான வித்து மான சொன்னாங்க மான இது இது வந்து அச்சு வெள்ள மான இரு கொஞ்ச நேரம் இரு. மான ரைட்டா இல்லைன்னு சொல்ல இல்ல மான அப்படி எல்லாம் மாடு கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். வெளியே இறங்கலையா? மான இரு, இப்ப பொருள் வித்தோட இரு, கொஞ்ச நேரம் இரு. உன் சொல்லுக்கு மரியாதை கொடுத்தாங்க. ரைட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க. ரைட்டு கேட்டேன் சரி கேளு. மான கேளு. மான அப்படியெல்லாம் மாடு கேட்க கூடாது. மான கேளு, மான கேளு. சொத்து நல்லதா, சொத்து நல்லது கேளு. மான கேட்டாலும் சரி கேளு. மான சொத்து நல்லது போ. மாமு சொன்னா கேளு, உன் முதல்ல ஆகாதயா சொன்னா கேளு. மானா சொன்னா கேளு, என் பேச கேளு. ஏப்பா இப்போ சித்தான வச்சு கொடுத்த மாட்டோட இது மேலே ஐடியா கொஞ்ச நேரம். மான மான சொன்னா கேளு. இது முதல்ல வாங்குறதுக்கு வாங்கலாம் கெட்டிக்காரா.
எல்லாம் வண்டி ஆரம்பிச்சாலும் அந்த சந்தையில போறான் நாலு பேர் கம்முன்னு போயா. அங்க நாலு பேர் வரான், தெல்ல நாலு பேர் வரான். வளைச்சு வளைச்சு வரான். சூத்த சுத்தி சுத்தி தான் வரான் சந்தையில இந்த எவனுக்கு.
பல்லு எப்படியா? இது ஆறு.
சரி தான் சொல்லிக்க மாடை சொத்து. எது பல்லு போடல.
கொடுக்குறேன் ஐயா. 5 லட்சம் வேணும்.
போடா.